உங்ககிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இல்லை அப்படின்னா ஈஸியாக ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பட் ஆன்லைனில் அப்ளை பண்ணாலுமே அதை நம்ம டெஸ்டிங் பண்ணதுக்காக ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. ஆர்டிஓஸ் நம்ம டெஸ்டிங் பண்ணாலுமே அந்த டிரைவிங் லைசன்ஸை வாங்குறதுக்கும் ஆர்டிஓஸ் போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. பட் இதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் சிட்டி பண்ணதுக்காக தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெஸ்டிங் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்கள் டிரைவிங் லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே அனுப்பிடுவோம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டிங் பண்ணதுக்காக டேரக்டாக ஆர்டிஓஸ்க்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. பக்கத்தில் இருக்கிற டிரைவிங் ஸ்கூலில் போய் நீங்கள் டெஸ்டிங் பண்ணாலே போதும், அவங்களே உங்களுக்கு அப்ரூவ் பண்ணி டிரைவிங் லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு சூப்பரான அப்டேட் வந்து தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டவுட் இருக்கலாம், இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிரைவிங் ஸ்கூலும் வந்து அவைலபிள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எல்லா டிரைவிங் ஸ்கூல்லையும் வந்து அவைலபிள் இருக்காது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டூ வீலர் வந்து டெஸ்டிங் பண்ணி அவங்க வந்து அப்ரூவ் கொடுக்கணும் அப்படின்னா அந்த டிரைவிங் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் வந்து அவங்க இடம் வச்சிருக்கணும். அப்படி இல்லை அவங்க வந்து ஃபோர் வீலர் வந்து அப்ரூவ் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அந்த டிரைவிங் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரில் அவங்க இடம் வச்சிருக்கணும். இந்த மாதிரி இடம் இருந்தால் மட்டும் தான் அந்த டிரைவிங் ஸ்கூலுக்கு தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் அப்ரூவ் பண்ணதுக்கான ஆத்தரைஸ்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால ஒரு டிரைவிங் ஸ்கூலில் போய் நீங்கள் லைசன்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் அவைலபிளாக இருக்கா இல்லையாங்கிறத கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். டிரைவிங் ஸ்கூல் பிரைவேட்டை கொடுத்துட்டதுனால அவங்க வந்து இஷ்டத்துக்கு வந்து பிரைஸை வந்து நிர்ணயிப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஆன்லைனில் என்ன பிரைஸ் கொடுத்துருந்தாங்களோ அதே பிரைஸ் தான். ஸோ இந்த பிரைஸில் எந்தவித மாற்றமும் கிடையாது அப்படிங்கிறது தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த தகவல் வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. தமிழக அரசு அறிவித்த இந்த அறிவிப்பு பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய அப்டேட்டை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Tech Wonder சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க.